இன்றைய வேத தியானம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு ஸ்கூலில் ரன்னிங் ரேஸில் ரொம்ப பெஸ்ட்டாக ஓடுற ஒரு பையன் இருக்கான். அவன் பேர் ராஜன். அவன் அந்த பள்ளிக்கு அநேக பரிசுகளை வாங்கி தந்திருக்கான். அதே பள்ளியில் ஒரு ஜான்ற ஒரு பையனை வந்து சேர்ந்தான். இந்த ஜான் என்றவன் எந்த போட்டியானாலும் முழங்கால் படியிட்டு ஜெபித்து விட்டு தான் செல்வான். முதல் பரிசையும் வென்று விடுவான். இந்த ராஜன் இருமுறை இந்த ஜான் கிட்ட தோற்று போயிடுறான். கோபமடைந்த அந்த ராஜன், இந்த முறை எனக்கு தான் அந்த வெற்றி கோப்பை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருந்தான். அந்த போட்டி அன்னைக்கு முதல் ஆளாக ஓடி வந்தான் ராஜன். ஆனால் போட்டியில் ஜானுக்கு தான் முதல் பரிசுன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்ட போது அதிர்ந்து போனான் ராஜன். காரணம், அவனுக்கு குறித்திருந்த இரண்டாவது தடத்திலிருந்து மாறி நான்காவது தடத்தில் ஓடி ஏமாற்றி வெற்றியை வாங்க நினைத்த ராஜன் முடிவில் வெட்கத்தால் தலைகுனிந்தான். வேதத்திலும் கூட மோசே பல லட்சம் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து கானானை கிட்டி சேரும் முன் கன்மலையை பார்த்து பேசு என்ற கர்த்தருடைய கட்டளையை மறந்து முன் செய்தவாறே கன்மலையை அடித்தார். கன்மலையிலிருந்து தண்ணீர் வந்தது என்றாலும் அவருடைய கவனக்குறைவினால் கானானை சுதந்திரிக்க முடியலை. நாமும் நம் எண்ணங்களின்படி வாழ முயற்சிக்க கூடாது. இயேசு தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு சொல்லாமலும் இருந்தார். நாமும் கூட சோதனைகள் வரும் காலத்தில் நம் எண்ணங்களின்படி அல்ல, கர்த்தரையே நம்பிக்கையாக கொள்வோம். அவரே சோதனை காலத்தில் தப்பும்படியான போக்கையும் நமக்கு உண்டு பண்ணுவார். சோதனையை ஜெயிக்கவும் பலன் தருவார். இம்மையில் நூறத்தனையான ஆசீர்வாதங்களையும் மறுமையில் பரம காரானையும் சுதந்தரிக்க நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். அவர் மேல் நம்பிக்கையாக இருந்து அவரையே பற்றி கொள்வோம். God bless you. Have a good day.